JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று 10ஆம் திகதி 4ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்திக்குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகள். இலங்கையில் ஒரே பிரசவத்தில் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்த குடும்பத்துக்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா நிதியுதவி செய்திருக்கின்றார். ஒரே பிரசவத்தில் 4 குழந்தைகளை பெற்றெடுத்த விமானப்படையின் பெண் சிப்பாய் தனது குடும்பத்தினருடன் இன்று ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார். ஆண் குழந்தைகள் இரண்டையும் பெண் குழந்தைகள் இரண்டையும் பெற்றெடுத்த தாய் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கின்றனர். எனினும் குழந்தைகளை வளர்ப்பதற்கு போதுமான வசதி இந்த குடும்பத்துக்கு இருக்கவில்லை. இந்த நிலையில் ஜனாதிபதியிடம் கூறுங்கள் என்ற நிகழ்ச்சியின் மூலம் இந்த தம்பதி ஜனாதிபதியிடம் உதவி கோரியிருக்கின்றனர். அதற்கமைய இந்த தம்பதியை அழைத்த ஜனாதிபதி நெகிழ்ச்சியுடன் குழந்தைகளை தூக்கி விளையாடியிருக்கின்றார். அத்துடன் ஒரு குழந்தைக்கு 5 லட்சம் ரூபாய் என்ற கணக்கில் 2 மில்லியன் ரூபாய் நிதியுதவி செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இன்று காலை இந்த குடும்பத்தை சந்தித்த ஜனாதிபதி அவர்களுடன் புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டார். ஓமந்தையில் லொரி குடை சாய்ந்து விபத்து. வவுனியா ஓமந்தை மத்திய கல்லூரிக்கு அருகே இன்று மாலை 5:30 மணியளவில் லொரி குடை சாய்ந்து விபத்துக்கு உள்ளானதில் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். ஏனையின் வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த ஓமந்தை போலீசாரின் வாகனம் சேமமடு வீதிக்கு திரும்ப முற்பட்ட சமயத்தில் அதே பாதையில் போலீசாரின் வாகனத்துக்கு பின்புறமாக சென்று கொண்டிருந்த போலீசாரின் வாகனம் திடீரென திரும்புவதை லொரியின் சாரதி அவதானித்திருக்கின்றார். இதன்போது பதட்டத்தில் லொரி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து குடைசாய்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லொரியில் பயணித்த உதவியாளர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றார். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ஓமந்தை போலீசார் போக்குவரத்தினை சீர் செய்ததுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலவதியான மருந்துகளை விற்பனை செய்த தனியார் மருந்தக உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு. காலவதியான மருந்துகளை விற்பனை செய்த தனியார் மருந்தக உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி பிரதேசத்துக்கு பொறுப்பான சுகாதார வைத்திய அதிகாரி கிருஷ்ணகுமார் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி ஒன்றிணைந்த அபிவிருத்தி வேலை திட்டத்தின் கீழ் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இன்று மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது குறித்த காலாவதியான மருந்துகள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதன்போது மருந்து பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இதற்கமைவாக காலாவதியான மருந்து பொருட்கள் விற்பனைக்காக வைத்திருந்த குற்றச்சாட்டில் உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட மருந்து பொருட்களை அளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் பேருந்து பணிப்புறக்கணிப்பு இல்லை. நாடு முழுவதும் தனியார் பேருந்து சேவைகள் இன்று நள்ளிரவு முதல் சேவை புறக்கணிப்பில் ஈடுபடப்பட்டுள்ளதாக தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்திருக்கின்றது. எனினும் புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் சேவை புறக்கணிப்புக்கு அழைக்கப்படவில்லை என்று யாழ் மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. மது போதையில் சாரதி உள்ளிட்ட சில போக்குவரத்து விதி மீறல்களுக்காக தண்டப்பணம் 25,000 ரூபாய் அதிகரிக்கும் வகையில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்டவரைவுக்கு எதிராக நாடு முழுவதும் தனியார் பேருந்து சேவைகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளன. எனினும் யாழ் மாவட்டத்தில் புத்தாண்டை முன்னிட்டு மக்களின் நலன் கருதி தனியார் பேருந்து சேவைகள் இடம்பெறும் என்று யாழ் மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்திருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளராக விக்னேஸ்வரன் களமிறங்க தகுதி இருக்கின்றது. தமிழ் மக்களின் தலைவர் என்ற வகையில் விக்னேஸ்வரனுக்கு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க சகல உரிமையும் உள்ளதென ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அறிவித்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செய்தியாளர் சந்திப்பு கட்சி தலைமையகத்து அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர கலந்து கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் வேட்பாளரை தேடுவதில் சிரமப்படுகின்றீர்கள், ஆனால் வடக்கில் விக்னேஸ்வரன் தயாராகிவிட்டார் என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் உறுதியானால் அப்போது எமது வேட்பாளர் யார் என தீர்மானிப்போம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் 43 இடங்களில் இராணுவத்தினரின் நடவடிக்கை இடைநிறுத்தம். யாழ் குடாநாட்டில் 43 இடங்களில் இராணுவம் மற்றும் கடற்படையினரின் தேவைக்கு காணி சுவீகரிப்பு செய்யும் நடவடிக்கையை இடைநிறுத்தும் தீர்மானம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இணைத் தலைவர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா, இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றிருக்கின்றது. யாழ் குடாநாட்டில் இராணுவம், கடற்படை மற்றும் போலீசாருக்கு என 43 இடங்களில் தெரிவு செய்யப்பட்ட காணிகளை நில அளவை செய்து அவற்றை சுவீகரிப்பதற்கான கடிதங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நில அளவை திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் பட்டியலை முன்வைத்திருக்கின்றார். அந்த பட்டியல் தொடர்பில் ஆராய்ந்து அந்த காணிகள் தேவை தொடர்பில் பிரதேச செயலாளர்களை அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இணைத்தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதனால் சுவீகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள காணிகள் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கும் வரை சுவீகரிப்பு பணிகளை இடைநிறுத்துவது என தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாந்தோட்டையில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து சீனா ஆய்வு.
அம்பாந்தோட்டையில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து சீனாவிலிருந்து வருகை தந்த குழுவினர் ஆராய்ந்துள்ளனர். சீனாவின் உலங்கு வானூர்தி மற்றும் கப்பல் தயாரிப்பு துறை முதலீட்டாளர்கள் குழு ஒன்று இந்த விடயம் குறித்து நேரடியாக ஆராய்ந்திருக்கின்றது. அதற்கமைய சீனா முதலீட்டாளர்கள் குழு அம்பாந்தோட்டை மாநகர சபையின் உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றனர். இதன்போது அங்குள்ள முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் அதற்கான தடைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இந்த கலந்துரையாடலில் சீனாவின் உலங்கு வானூர்தி மற்றும் கப்பல்களை கட்டும் முதலீட்டாளர்களுக்கும் பங்கேற்பதாக அம்பாந்தோட்டை மாநகர முதல்வர் அறிவித்திருக்கின்றார். அபிவிருத்தி மற்றும் இன பிரச்சினைக்கான தீர்வே கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம். அபிவிருத்தி மற்றும் இன பிரச்சினைக்கான தீர்வே கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம். அபிவிருத்தி மற்றும் இனப்பிரச்சினை ஆகிய இரண்டு விடயங்களில் கூட்டமைப்பு அதிக கவனம் செலுத்துவதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கின்றார். அதற்கமைய அபிவிருத்தியும் இன பிரச்சினைக்கான தீர்வும் ஒரே நேர்கோட்டில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது எமது நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வவுனியா பண்டாரிக்குளம் உக்குளாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். நாடு முன்னேற்ற நல்லிணக்கம் அவசியம் சந்திரிகா. நாட்டை முன்னேற்றமான பாதையில் கொண்டு செல்ல நல்லிணக்கம் அவசியம் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு சமய ஒருமைப்பாட்டு நிகழ்வில் ஊடாக நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சமாதான புத்தாண்டு உதய தேசிய நல்லிணக்க புத்தாண்டு பெருவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது சந்திரிகா இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பல ஆண்டுகளுக்கு முன்னர் இனங்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகள் யுத்தம் மேற்கொள்ளும் அளவுக்கு நாடு சென்றிருந்தன. தற்போது இந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு நாட்டில் நல்லிணக்கம் இல்லாமல் எந்த முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மிதக்கும் சூரிய மின்சக்தி நிலையம் ஒப்பந்தம் கைச்சாத்து. கனடாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் மிதக்கும் சூரிய மின்சக்தி நிலையத்தை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. மின்வலு, சக்திவலு மற்றும் தொழில்துறை அபிவிருத்தி அமைச்சு கனேடியன் கொமர்சியல் கோஆபரேஷன் நிறுவனத்துக்கு இடையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் மாதுருவோயா நீர்த்தேக்கத்தில் 100 மெகாவாட்ஸ் வலுவுடைய மிதக்கும் சூரிய மின்சக்தி நிலையத்தை அமைக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதியின் முதுகில் குத்தியது மஹிந்த தரப்பினரே. ஜனாதிபதியின் முதுகில் குத்தியது மஹிந்த தரப்பினரே என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்திருக்கின்றார்.
நாடாளுமன்ற உறுப்பினரான மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கி ஆட்சியமைக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்து அதில் நெருக்கடியை சந்தித்த நேரத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இல்லாது மஹிந்த தரப்பினர் ஜனாதிபதியின் முதுகில் குத்தினார்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மனக்கசப்புகளுடனேயே அவர்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையில் அமர்கின்றோம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வாராந்த செய்தியாளர் சந்திப்பு கட்சி தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முழுமையான ஆதரவு இருக்கும் வரையில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை அசைக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஜனாதிபதியை காப்பாற்றவே வரவு செலவு திட்டத்தை தாம் எதிர்க்கவில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்து கற்கைகளுக்கான தனிப்பீடம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்து கற்கைகளுக்கான தனியான பீடம் ஒன்றினை அமைப்பதற்கான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. 1978ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க பல்கலைக்கழகங்கள் சட்டத்தில் 27ஆம் பிரிவின் கீழ் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் பணிப்புரைக்கு அமைவாக இந்த அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் ரவூப் ஹக்கீம் ஒப்பமிட்டு கடந்த மார்ச் மாதம் 18ஆம் திகதி வெளியிடப்பட உள்ளது. இலக்க அதிவிசேட அரசு இதழ் மூலம் இதற்கான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் மத நல்லிணக்கத்தையும் எமது விழுமியங்களையும் பேணவும் தமிழ் பாரம்பரியத்தை நிலைநாட்ட மக்கள் தங்களது ஒற்றுமையை வெளிப்படுத்திய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, இனிமேல் மின்சார தடை இல்லை. நாட்டில் கடந்த சில நாட்களாக அமுல்படுத்தப்பட்டு வரும் நாளாந்த மின்சார தடை நாளை முதல் அமுல்படுத்தப்படாது என மின்சக்தி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இதற்கமைய நாளை முதல் சீரான மின்சாரம் விநியோகம் இடம்பெறும் என அந்த அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்றது. நாட்டில் நிலவும் கடும் வறட்சியான காலநிலை காரணமாக ஏற்பட்ட மின்சார தடைக்கு தீர்வாக 3 கட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு அறிவித்திருக்கின்றது. தற்போது அமுல்படுத்தப்படும் மின்சார தடையை நிறுத்துவதற்காக 500 முதல் 600 மெகாவாட் மின்சாரம் தேசிய மின்சார கட்டமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டிருக்கின்றது. மண்டை தீவு காணி சுவீகரிப்பு அளவீடு பணிகளை முன்னெடுக்க நடவடிக்கை. யாழ்ப்பாணம் மண்டைதீவில் கடற்படை முகாம் அமைப்பதற்காக காணி அளவீடுகள் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த பணிகள் நாளை மேற்கொள்ளப்படும் என நில அளவை திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் நாளை காலை 9 மணி தொடக்கம் அடுத்து வரும் நாட்களில் குறித்த காணிகளை சுவீகரிக்கும் நோக்குடன் அளவீடு செய்வதற்காக காணிக்குள் பிரவேசிக்க உள்ளதாக காணி உரிமையாளர்களுக்கு அரச நில அளவையாளர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளனர். யாழ் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள கடற்படை முகாமுக்கு நிரந்தர காணிகளை சுவீகரிக்கும் நோக்குடன் காணி அளவீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எந்த தடைகள் வந்தாலும் வடக்கு ஆளுநர் சூளுரை. நான் இருக்கும் கடைசி நிமிடம் வரை விழுந்து போயுள்ள இந்த தேசத்தை மீளவும் வலிமை பெற வைப்பதற்கு எந்த தடை வந்தாலும் முயற்சிப்பேன் என வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். வடமாகாண சபைக்கு சொந்தமான திணைக்களங்களில் பணிபுரிவதற்கு உள்வாங்கப்பட்ட அலுவலக உதவியாளர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நியமன கடிதம் வழங்குவதில் எனக்கு மகிழ்ச்சியே. ஏனெனில் இந்த தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான ஆரம்ப பணியை செய்ய போகும் மக்கள் நீங்கள்தான். ஒரு நிறுவனத்தில் காரியாலய சேவைகளை சந்தித்த நிறுவனத்தின் தலைவரை சந்திக்கின்றனர். எனவே மக்களுக்கும் அரசுக்கும் மத்தியிலுள்ள சிறந்த பாலமாக நீங்கள் இருக்க வேண்டும். அரசியல் விடயங்களை புறந்தள்ளி மனிதாபிமானத்துடன் இறை பயத்துடன் உங்கள் தொழிலை நீங்கள் செய்வீர்கள் என்று விண்ணப்பம் வைக்கின்றேன் என்று ஆளுநர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிண்ணியா வடசலாற்று பாலத்தை அமைத்து தருமாறு கோரிக்கை. திருகோணமலை கிண்ணியா பூவரசன் தீவு கிராமத்தையும் மஜீத் நகரையும் இணைக்கும் வடசலாற்று பிரதான வீதியின் பாலம் அமைக்கப்படாமையினால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகங்கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாலத்தை அமைத்து தருமாறு கோரி பொதுமக்கள் உரிய அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த பயனும் கிட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாலம் அமைக்கப்பட்டமையினால் மாரிகாலங்களில் வெள்ளத்தில் உயிரிழப்புகளும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாதும் சிரமத்தை எதிர்நோக்கி வருவதாக அந்த பிரதேச மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வடசலாற்றினூடாக தினம் பயணம் செய்கின்ற 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள், கிராமவாசிகள் பல சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாலத்தை அமைத்து தருமாறு உரிய அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். மன்னாரில் மதரீதியான பிளவுகள் வேண்டாம், மும்மத மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம். மன்னார் மாவட்டத்தில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் மதரீதியான பிணக்குகள் இனியும் வேண்டாம். மதம் என்னும் அடையாளத்துக்காக எமது உரிமைக்காக நாம் சண்டையிட்டு பிரிந்துவிடக் கூடாது. மதங்களை கடந்து மனிதத்தை நேசிப்போம் என்னும் தொனிப்பொருளில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் குழு தலைவர் யட்சன் தலைமையில் இன்று காலை 10 மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள மடு மாந்தை, முசலி நானாட்டான் ஆகிய 5 பிரதேசங்களைச் சேர்ந்த 4 மதங்களையும் பிரதித்துவப்படுத்தி சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒன்று கூடி குறித்த அடையாள கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆண்டாண்டு காலமாக கட்டியெழுப்பப்பட்ட எமது ஒற்றுமை சில மதரீதியான காரணங்களுக்காக தகர்க்கப்படக்கூடாது எனவும் மதரீதியான பிரச்சினைகள் எல்லா இடங்களிலும் ஏற்படுவது உண்டு. அதை மதம் சார்ந்தவர்கள் கலந்துரையாடல் மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும்.
புதையல் தோண்டிய மூவர் கைது. புதையல் அகழ்வில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் மூவர் தம்புள்ள போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தம்புள்ள பகுதியில் காணப்படும் கற்பாறை ஒன்றில் புதையல் தோண்டும் நோக்குடன் புதையல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் கிடைத்திருக்கின்றது. இதற்கமைவாக பிற்பகல் 1:20 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. கரந்தெனிய மற்றும் தம்புள்ளை பிரதேசத்தைச் சேர்ந்த 18 மற்றும் 23 மற்றும் 30 ஆகிய வயதுகளுடைய மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். முள்ளிய வாய்க்கால் தமிழின அழிப்பின் 10ஆம் ஆண்டு நினைவெழுச்சி வாரம். முள்ளிய வாய்க்கால் தமிழின அழிப்பின் 10ஆம் ஆண்டு நினைவெழுச்சி வாரம் 11/5/19 11/5/2019 சனிக்கிழமை மதியம் 12 மணிக்கு தமிழீழ தேசிய கொடியேற்றலுடன் ஆரம்பமாக இருக்கின்றது லண்டனில். தொடர்ந்து 18ஆம் திகதி வரை காலை 10 மணி முதல் மாலை 8 மணி வரை அடையாள உண்ணாவிரதமும் வீதியோர கண்காட்சியும் துண்டு பிரசுர விநியோகமும் நடைபெறும். கோத்தபாய ராஜபக்சவினால் நேரடியாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டேன். கோத்தபாயவுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான ஆவணங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான வழக்கு விசாரணைகளும் இடம்பெற்றுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் குறித்து ஜஸ்மின் ஜசூகா உன்னிப்பாக கவனம் செலுத்தி வருகின்றார். இந்த நிலையில் கோத்தபாய ராஜபக்ச மீதான வழக்குகள் குறித்தும் அவர் அவதானம் செலுத்தியிருக்கின்றார். அந்த வகையில் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு குறித்து ஊடக சந்திப்பு ஒன்றை லண்டனில் ஜஸ்மின் ஜூசுகா நடத்தியிருக்கின்றார். முல்லைத்தீவு புளியமுனை கிராமத்துக்குள் இன்று அதிகாலை யானை கூட்டம் ஒன்று புகுந்து தென்னை மரங்கள் உள்ளிட்ட விவசாய வாழ்வாதார பயிர்ச்செய்கைகளை சேதப்படுத்தியிருக்கின்றன. கடந்த நாட்களில் புளியமுனை கிராமத்துக்குள் புகுந்த யானைகள் தற்காலிக வீடுகளை சேதப்படுத்தியிருந்ததுடன் விவசாய வாழ்வாதார பயிர்ச்செய்கைகளையும் சேதப்படுத்தின. இந்த நிலையில் பல யானைகள் இன்று அதிகாலை அதே கிராமத்துக்குள் புகுந்து வாழ்வாதார பயிர்ச்செய்கைகளை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் உயர் நீதிமன்றத்தை நாடுகின்றார் மைத்திரிபால சிறிசேனா. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தனது பதவிக்காலம் எப்போ முடியப் போகின்றது என்று உயர் நீதிமன்றத்திடம் விளக்கம் கோரியிருக்கின்றார். சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். 2015 ஜூன் 21ஆம் திகதி சபாநாயகரால் கையெழுத்திடப்பட்ட 19வது திருத்தச் சட்டத்துக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளில் முடிவடைகின்றது. எனவே 19வது திருத்தச் சட்டம் 2015 ஜூன் 21ஆம் திகதிக்கு நடைமுறைக்கு வந்த அன்றில் இருந்தே ஜனாதிபதியின் 5 ஆண்டு பதவிக்காலம் கணக்கிடப்பட வேண்டும். இதன்படி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா 2020 ஜனவரி 8ஆம் திகதி வரை பதவியில் இருப்பதற்கு பதிலாக 2020 ஜூன் 20 வரை பதவியில் இருக்க முடியும்.
மிகவும் உணர்வுபூர்வமான இந்த விவகாரம் குறித்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஏன் உயர் நீதிமன்றத்தின் விளக்கத்தை கோரக்கூடாது? இது பற்றி நாங்கள் எமது சட்ட வல்லுநர்களுடன் ஆராய்ந்து வருகின்றோம். தமிழர்களை கைது செய்த போது பயங்கரவாத தடை சட்டத்தில் உள்ள ஓட்டைகள் தெரியவில்லை, இப்போதுதான் தெரிகின்றதா? கோட்டை நீதவான் கேள்வி. நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் விளங்கிக் கொள்ள முடியாத பல சிக்கல்களை கொண்டமைத்துள்ளது. முன்னர் தமிழர்களையும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யும் போது எவரும் அதனை கண்டுகொள்ளவில்லை, எவருக்கும் அது பிரச்சனையாக இருக்கவில்லை. தற்போது ஒரு தரப்பினர் கைது செய்யப்படும் போது மாத்திரம் அதன் ஓட்டைகள் அனைவருக்கும் புரிவிக்கின்றன. இவ்வாறு கோட்டை நீதவான் ரங்க திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச, உதவி போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன ஆகியோரை கொலை செய்ய சதி செய்தனர் என்று கூறப்படும் விவகாரம் குறித்து வழக்கு கோட்டை நீதிமன்றில் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் சந்தேக நபரான பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக சில்வாவுக்கு எதிராக பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ள விதம் தொடர்பில் அவரது சட்டத்தரணி அஜித் பத்திரன சவாலுக்கு உட்படுத்தியுள்ள விடயங்களை ஆராய்ந்த போது நீதவான் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மானிப்பாயில் வாள்களுடன் வீடுகளுக்குள் புகுந்து அட்டூழியம், 3 வீடுகள் மீது தாக்குதல். மானிப்பாயில் 3 வீடுகளுக்குள் வாள்களுடன் புகுந்த கும்பல் அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தியதுடன் வீடுகளையும் அடித்து சேதமாக்கி தப்பிச் சென்றிருக்கின்றனர். இன்று தாக்குதல் நடத்தப்பட்ட வீடு ஒன்றின் மீது முன்னரும் ஒரு தடவை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் நடைபெற்றிருக்கின்றது. மானிப்பாய் இந்து கல்லூரி வீதியில் அடுத்தடுத்து இரு வீடுகள், மானிப்பாய் நகருக்கு அண்மையில் உள்ள வீடு என்பவற்றிலேயே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வீடுகளில் இருந்த பெறுமதியான பொருட்கள், ஜன்னல்கள், கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. மோட்டார் சைக்கிளில் வந்த 9 பேர் கொண்ட குழுவே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எமது தரப்புக்கு சவால் விடும் ஜனாதிபதி வேட்பாளர் கோத்தபாய ராஜபக்ச. எமது தரப்புக்கு சவால் விடும் ஒருவரை எதிரணியாக நியமிக்க வேண்டுமென்றால் கோத்தபாய ராஜபக்ச வருவதே நல்லதாகும் என அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். தேசிய ஒருமைப்பாடு, அரச கரும மொழிகள், சமூக முன்னேற்றம் மற்றும் இந்து சமய அலுவல்கள் அமைச்சில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கோத்தபாய ராஜபக்ச குறித்து இன்று அதிகமாக பேசப்படுகின்றது. அவர் ஒரு அமெரிக்க பிரஜ உரிமை கொண்டவர். 2 நாடுகளில் பிரஜா உரிமை கொண்ட நபர் ஒருவர் அமெரிக்கா பிரஜா உரிமைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். அவர் அமெரிக்க பிரஜ உரிமையை கைவிட்டு வந்தால் இங்கே போட்டியிட முடியும். ஆனால் அமெரிக்க குடியுரிமையை பெற்றுக்கொள்வது சாதாரண விடயமல்ல. அதேபோல் அமெரிக்கா பிரஜா உரிமையை கைவிடுவதும் கடினமான விடயமாகும். வெயில் தாகத்தில் குளிர்பானமென மண்ணெண்ணெயை அருந்திய சிறுவன்.
வெயில் தாகத்தில் குளிர்பானமென மண்ணெண்ணெயை அருந்திய சிறுவன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து கைதடியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு குடும்பத்துடன் வந்த சிறுவனே சோடா போத்தலில் ஊற்றி வைக்கப்பட்டிருந்த மண்ணெண்ணெயை சோடா என கருதி அருந்தியிருக்கின்றார். இதனையடுத்து குறித்த சிறுவன் வீட்டார் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சிறுவன் கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒரே நாளில் இரு தமிழர் மட்டக்களப்பில் மரணம். மது போதையினால் நிதானமிழந்து மரணத்தை தழுவிய இரு சம்பவங்கள். மட்டக்களப்பு போலீஸ் பிரிவு இருதயபுரத்தில் சின்ன ஊரணியிலும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இருதயபுரம் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஆட்டோ சாரதியான முருகையா விஜயகுமார் வயது 56 என்ற குடும்பஸ்தர் தனது மனைவியின் சகோதரன் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்த விஸ்கியினை அதிகமாக பருகி போதையை ஏற்றிக்கொண்டு மனைவியோடு சண்டையிட முயற்சிக்கையில் மனைவி வீட்டின் அறையொன்றில் ஒளிந்து கொண்டதினால் அவரை தாக்குவதற்கு அறையின் ஜன்னல் கிளாஸ்களை கைகளால் அடித்து நொறுக்கிய போது இரு மணிக்கட்டுகளிலும் வெட்டுக்காயம் ஏற்பட்டு அதிக இரத்தம் பாய்ந்ததினால் சம்பவ இடத்தில் மயங்கிய இவரை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது மரணித்திருக்கின்றார். அவ்வாறே சின்ன ஊரணி மட்டக்களப்பைச் சேர்ந்த மார்டின் ராசையா என்ற சாரதி தனது படுக்கையறையில் அதிகரித்த போதையுடன் நச்சுவாடை பலமாக வீசிய நிலையில் படுக்கையறையில் வாயில் நுரை வெளியேறிய நிலையில் மரணித்திருக்கின்றார். இவருக்கு 2 திருமணங்கள், இரண்டிலும் 2 பிள்ளைகள். போதை காரணமாக இரு மனைவியையும் பிரிந்து தனித்தே வாழ்ந்திருக்கின்றார். அவரது சகோதரி தேநீர் குடிக்க அழைக்க வந்தபோது இவர் மரணித்து கிடப்பதை அடையாளம் கண்டிருக்கின்றார். அவரது படுக்கை அறையில் ஏராளமான வெற்று சாராய போத்தல்கள் காணப்பட்டன. கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த வேன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து. ஏறாவூர் 5ஆம் குறிச்சி சந்தையில் தேநீர் கடைக்கு செல்வதற்காக கூலி வேலை செய்யும் உவைஸ் என்பவர் தனது மோட்டார் சைக்கிளை கொட்டலுக்கு முன்பாக வைத்துவிட்டு சென்று ஓரிரு செகண்ட்களில் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்று கொண்டிருந்த வேனானது சாரதியின் தூக்கம் காரணமாக இரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் 100 மீட்டர் தூரம் வரை சைக்கிள் இழுத்துச் செல்லப்பட்டு கேனுக்குள் விழுந்து பலத்த சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JAFFNA Tamil TV யினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் நேரடியாகவும் எமக்கு தந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஆதரவுக்கும் மிக்க